சிலர் இப்பவும் இந்த அநீதி தொடரணும்னு பல பொய்யான பரப்புரைகளை செய்யறாங்க. மருத்துவம் படிக்கணும், டாக்டர் ஆகணுங்கிற லட்சியத்தோட இருக்கிறவங்களோட கனவை சிதைக்கிறதா நீட் தேர்வு முறை இருக்கு. ஆனா ஒன்றிய அரசு இதுல இருந்து விலக்களிக்க இன்னமும் இறங்கி வராம கல் நெஞ்சோட இருக்கு.
நீட்டு கொண்டு வந்து யாரு கேளுங்களேன். நீட்டு கொண்டு வந்தது மத்திய அரசு பிஜேபியா இல்ல காங்கிரஸ் திமுக கேட்டு பாருங்க. அது பதில்ல கேட்டு வாங்க அப்பா கிட்ட. ஸ்டாலின் அப்பா சொல்லுவார்ல, அப்பா கூட ஸ்டாலின் கேட்டு வாங்க. நீட்டை கொண்டு வந்து காங்கிரஸ் தான் தம்பி, கொண்டு வந்து யாரு? திமுக தானே கொண்டு வந்தது. அப்ப கொண்டு வந்துட்டு இப்போ வந்து வந்து நான் நீட்டை வந்து விலக்கு வேணும் கேட்டேன்னா, அதான் வந்து 8 மாசம் எலெக்ஷன் தேர்தல் வருது இல்ல, மக்கள் எல்லாம் மறந்துடுவாங்கல்ல. மக்கள் மறந்துடுவான்றதுக்காக தான் நீட்டுக்கு வந்தா நாங்கள் வந்து விலக்கு வந்தா நீட்டை வந்து நாங்கள் எடுத்துருவோம்னு கேட்டாங்க போன தேர்தலில் தான். அப்புறம் சிஏ கொண்டு வந்து அவங்க தான், என்ஐஏ கொண்டு வந்து எல்லாத்தையும் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் பீரியட்ல எல்லாத்தையும் கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி தான். அப்ப கூட வந்து திமுக தான். அப்புறம் வந்து இந்த மறுபடியும் நாங்கள் வந்தோம்னா நான் வந்து இதை எடுத்துருவோம்னா, இப்போ வந்து 4 வருஷம் ஆச்சுலாம் ஏன் பண்ணல? இப்போ தேர்தல் வரும்போது வந்து நாங்கள் நீட்டை வந்து எடுத்துன்னு சொல்றது என்ன மாதிரி, அது எனக்கு எப்படி எடுத்துக்க தெரியல. 2021 வந்து இப்ப இப்படி கேட்டா ஓட்டு வாங்கி ஜெயிச்சிங்க. அப்ப எங்க போயிருந்தாரு உதயநிதி? அப்ப ஓட்டு கேட்டார்ல ஸ்டாலினுக்கு, ஓட்டு கேட்டா ஜெயிச்சாங்கல்ல. அப்ப அந்த 4.75 வருஷம் வந்து நீங்க வந்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சுட்டு, அப்ப 4.75 வருஷம் ஒரு ஆணையும் போடுங்கல. அடுத்த மாசம் இன்னும் 6 மாசம் எலெக்ஷன் வரப்போகுது. 2026 திருப்பி வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நான் நீட்டு வரப்போனா அப்ப ஓட்டு போடுறோம் வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது எல்லா கருமத்தையும் கொண்டு வந்து நீங்க தான், உங்க அப்பா பீரியட்ல தான், உங்க மேல இருக்கிற காங்கிரஸ் அவங்க பீரியட்ல தான் எல்லாம் கொண்டு வந்தது. அப்பெல்லாம் பண்ணாது இப்ப என்ன பண்ண போறீங்க? இவங்க ஒரு நாடக கம்பெனி தம்பி. இவங்க எப்படி நான் சொல்றேன்னா, அது வந்து ஒரு நாடக கம்பெனி மாதிரி. இவங்க பண்றது எல்லாமே ஒரு அது நம்ம மக்கள் தான் முடிவு பண்ணும். எலெக்ஷன் டைம்ல இந்த மக்கள் தான் கரெக்டாக தெளிவான முடிவு பண்ணும். மறுபடியும் மறுபடியும் திரும்ப வந்து இவங்க ஓட்டு போட்டோம் வச்சுக்கலாம், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ படிச்ச இளைஞர்கள் எதுக்குமே வேலையே கிடையாது. எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு போன வாரம் சொல்றான் பாருங்க, இளைஞர் ஒருத்தன் ஏதோ நல்லா படிச்சுட்டு வந்து வேலையினால ஒரு பிற்பாயிட்டு அதை திருட்டு இருக்கான் பாருங்க. இன்ஜினியர் படிச்ச மாணவன் பாருங்களேன். அப்ப அந்த அளவுக்கு இப்படி போயிட்டு இருக்கு பாருங்க நாடு. அந்த மாதிரி மக்கள் தான் முடிவு பண்ண, நம்ம பேசி ஒன்றும் பண்ண போறது கிடையாது. நானும் நீங்க போயிட்டு இருக்க, நீங்களும் பேச ஒன்றும் போக முடியாது. 234 தொகுதியில இருக்க மக்கள் தான் முடிவு பண்ணிட்டு நல்ல ஆட்சி கொண்டு வரணும். எல்லாத்துக்கும் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பொதுவாகவே கீழ் மட்டத்துல இருந்து மேல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அரசியல்வாதி சொல்ல, பொதுவாக மக்கள் சொல்றாங்க ரொம்ப எல்லாத்துலயுமே, படிப்புலயும் சரி, வேலையிலும் சரி, படிச்ச வேலை கிடையாது, எல்லாத்துலயுமே சரி. அதனால வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்கும், எதுவுமே எதிர்பார்க்காத தேர்தலா இருக்கும். ஏன்னா இப்ப இந்த வாட்டி எலெக்ஷன் வந்து ஒரு இளைஞர் கையில தேர்தல் இருக்கு. வீட்டுல இருக்க வயசானவங்க வீட்டுல உட்காந்து சொல்லுவாங்க, இளைஞர்கள் முடிவு எடுப்பாங்க. நல்ல ஒரு தேர்தலா இருக்கும். அது வந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கும். பெரிய மாற்றம் வருவாங்க, பெரிய மாற்றம் வருவாங்க. இது வந்து அநேகமாக வேற மாதிரி ஒரு மாற்றம் வருவாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.